அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். Welcome to Journey to paradise. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் ரமலான் மாதம் முழுவதும் ஓத வேண்டிய சிறந்த 5 பாவ மன்னிப்பு துவாக்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம தெரிந்தோ தெரியாமலோ, அறிந்தோ அறியாமலோ, ரகசியமாகவோ பகிரங்கமாகவோ முன்பின் செய்த அனைத்து பாவங்களுக்காகவும் நாம் அல்லாஹ்விடத்தில் பாவமன்னிப்பு தேடணும். நபி அவர்களே ஒரு நாளைக்கு 70 முறைக்கு மேல் அல்லாஹ்விடத்தில் பாவமன்னிப்பு தேடியிருக்காங்க. அப்போ மனிதர்களாகிய நாம் அல்லாஹ்விடத்தில் எத்தனை முறை நம்ம பாவமன்னிப்பு தேடணும் அப்படிங்கிறத கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். நாம் எல்லோருக்குமே ஒரு சில தேவைகள் என்பது இருக்கத்தான் செய்யுது. நம்ம அந்த தேவைக்காக அல்லாஹ்விடத்தில் அழுது dua செய்யும்போது நம்முடைய ஒரு சில தேவைகள் நிறைவேறி இருக்கு, ஒரு சில தேவைகள் நிறைவேறாமலும் போயிருக்கு. நம்முடைய துவாக்களுக்கும் அல்லாஹுடைய அருளுக்கும் இடையில தடையாக இருப்பது நாம் செய்த பாவங்கள் தான். நாம் செய்த பாவங்களுக்காக நாம் அல்லாஹ்விடத்தில் நிறைய பாவ மன்னிப்பு தேடணும். நாம் நிறைய பாவ மன்னிப்பு தேடி விட்டு பிறகு நம்ம அல்லாஹ்விடத்தில் நம்ம dua செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமாக நம்மளுடைய துவாக்கள் தடையின்றி கபூலாகும். நாம் தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ எத்தனையோ பாவங்கள் நாம் செய்திருப்போம். அந்த பாவங்களுக்காக நம்ம மனம் உருகி அல்லாஹ்விடத்தில் நம்ம பாவ மன்னிப்பு தேடும்போது நம்மளுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளுடைய அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றி கொடுப்பான். அந்த சிறந்த 5 பாவ மன்னிப்பு துவா என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த துவாக்களை நீங்கள் இந்த ரமலான் மாதம் முழுவதும் அதிகம் அதிகமாக ஓதிட்டே இருங்க. அல்லாஹு தஆலா நம்ம அனைவருடைய பாவங்களையும் மன்னித்து நம்மளுடைய அனைத்து ஹலாலான தேவைகளையும் நிச்சயமாக நிறைவேற்றி தருவான். அந்த துவாக்கள் என்ன என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். முதல் துவா, அஸ்தக்ஃபிருல்லா ரப்பி மின் குல்லி தன்பின் வ ஹதீஅத்தின் வ அதூப் இலைஹி. இந்த துவாவுடைய பொருள், எல்லா பாவங்களுக்கும் தவறுகளுக்கும் எனது இரட்சகனாகிய அல்லாஹ்விடம் பிழை பொறுக்க தேடுகிறேன். மேலும் எனது குற்றங்களை கூறி அவனிடமே மீட்சி பெறுகிறேன். அடுத்த துவா, சுப்ஹானக இன்னி லழாம்து நஃப்சி ஃபக்ஃபிர்லி ஃப இன்னக லா யக்ஃபிரு துனூப இல்லா அந்த. இந்த துவாவுடைய பொருள், அல்லாஹ்வே உன்னை தூய்மைப்படுத்துகிறேன், நான் எனக்கு அநீதி இழைத்து கொண்டேன், எனவே எனது பாவத்தை நீ பொறுத்தருள்வாயாக. திட்டமாக பாவங்களை மன்னிக்க கூடியவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை. அடுத்த துவா, அஸ்தகுஃபிருல்லாஹல் அலீம். அஸ்தகுஃபிருல்லாஹல் அலீம். இதனுடைய பொருள், அல்லாஹ்விடத்தில் நான் பிழை பொறுக்க தேடுகிறேன். அடுத்த துவா, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட பாவமன்னிப்பு துவா. ரப்பனா லலம்னா அன்ஃபுசனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரீன். இதனுடைய பொருள், எங்கள் இரட்சகனே, நாங்கள் எங்கள் ஆத்மாக்களுக்கும் அநீதி இழைத்து விட்டோம். நீ எங்கள் மீது இரக்கம் காட்டாவிட்டால், மன்னிக்காவிட்டால் நாங்கள் நஷ்டமடைந்தவர்களில் ஆகிவிடுவோம். அடுத்ததாக நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட பாவமன்னிப்பு துவா. லா இலாஹா இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். லா இலாஹா இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இதனுடைய பொருள், நீயே அன்றி வழிபட தகுந்த நாயன் யாருமில்லை, உன்னை நான் துதிக்கிறேன், நிச்சயமாக நான் அநியாயக்காரர்களில் நின்றும் உள்ளவனாக ஆகிவிட்டேன். இந்த ஒரு துவாவை தான் நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மீனோட வயிற்றில் சிக்கி தவிக்கும் போது அந்த இருளில் இருந்து எப்படி வெளியில் வந்தாங்களோ, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்முடைய பாவங்களையும் மன்னித்து நம்மளுடைய கஷ்டங்களையும் அல்லாஹு தாலா நீக்கி நமக்கு ஒரு நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை நமக்கு அல்லாஹு தாலா அருள்வான். இந்த துவாவை கண்டிப்பாக ஓதிவாங்க. நம்ம எந்த ஒரு நியத்துக்காக நம்ம இந்த ஒரு துவா ஓதுறோமோ அந்த நியத்தை அப்படியே கபுலாகிடும். இன்ஷா அல்லாஹ் இந்த 5 சிறந்த பாவ மன்னிப்பு துவாக்களையும் இந்த ரமலான் மாதம் முழுவதும் அதிகம் அதிகமாக ஓதி அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுங்க. நிச்சயமாக நம்முடைய துவாக்கள் எந்த ஒரு தடையும் இல்லாமல் நம்மளுடைய துவாக்கள் கபுலாகும். நமக்கு எந்த ஒரு தேவைக்காக எந்த ஒரு நியத்தை வச்சு இந்த ஒரு துவாவை நாம் ஓதி வரோமோ அந்த நியத்தை அப்படியே நமக்கு கபுலாகிடும். அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா நாம் அனைவருடைய பாவங்களையும் மன்னித்து நம்ம அனைவருடைய ஹலாலான தேவைகளையும் நிறைவேற்றி தருவானாக. ஆமீன். இந்த துவாக்கள் எல்லாம் ஓதும்போது நம்ம அல்லாஹ் மீது நம்பிக்கை வச்சு நம்ம ஓதணும். அல்லாஹ் என்னுடைய பாவங்களை மன்னித்திடுவான், என்னுடைய துவாக்களை கண்டிப்பாக கபூலாக்கி கொடுப்பான் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நம்ம ஓதணும். நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மீனோட வயிற்றில் இருக்கும்போது எப்படி அல்லாஹ்வின் மீது கொஞ்சம் கூட நம்பிக்கை இழக்காமல் அவங்க அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடி இந்த ஒரு துவாவை ஓதி வந்தாங்களோ, அல்லாஹு தாலா அவங்களுடைய கஷ்டங்களை லேசாக்கி அந்த இருளிலிருந்து எப்படி அல்லாஹு தாலா அவங்கள இந்த வெளிச்சத்துக்கு வர வச்சு அவங்களுடைய துவாக்களை ஏற்று அல்லாஹு தாலா கபூல் செய்தானோ, அதே போல் நம்மளுடைய துவாக்களையும் அல்லாஹு தாலா ஏற்று கபூல் செய்வான். நம்மளுடைய தேவைகளையும் அல்லாஹு தாலா நிறைவேற்றி கொடுப்பாங்கிற நம்பிக்கையோடு இந்த ஒரு துவாவை நாம் ஓதி வரணும். நிச்சயமாக நம்மளுடைய துவாக்களையும் அல்லாஹு தாலா நிறைவேற்றி கொடுப்பான். நம்மளுடைய வாழ்க்கையில் உள்ள கவலைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் அனைத்தையும் நீக்கி நம்மளுடைய வாழ்க்கையில் சந்தோஷத்தை ஏற்படுத்துவான். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். மற்றவர்களும் பார்த்து பயன்பெற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் நிறைய ஷேர் பண்ணுங்கள். இதனால் யாராவது ஒருத்தவங்க பார்த்து இந்த ஒரு துவாக்களை ஓதி பயனடைந்தால் கூட அதனுடைய நன்மைகள் கண்டிப்பாக உங்களுக்கும் உண்டு. மார்க்க கல்வியை கற்றுக்கொள்ளுங்கள், அதனை பிறருக்கும் கற்றுக் கொடுங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இதன் ஒரு பகுதியாக இந்த ஒரு வீடியோவை நிறைய ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி ஒரு அழகான துவாக்களோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு.